அடர்ந்த காட்டுக்கு நடுவில் ஒரு குளம் இருந்தது. மீன்கள், நண்டுகள், தவளைகள் என்று எல்லா வகையான நீர்வாழ் இனங்களும் அங்கு மகிழ்ச்சியோடு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தன. அவற்றுள் சஹஸ்ரபுத்தி, சதபுத்தி என்ற இரண்டு அழகிய மீன்களும் இருந்தன. அந்த குளத்திற்குள் மற்ற மீன்களை விட அவை பெரியவை. நம்முடைய அழகிய தோற்றம், அறிவாற்றல் ஆகியவற்றைப் பற்றி அவை இரண்டிற்கும் அதிகப் பெருமை உண்டு. அதே குளத்தில் ஏகபுத்தி என்ற தவளை தன் மனைவியோடு வசித்து வந்தது. அங்கு மீன்களுக்கும் தவளைகளுக்கும் இடையே நல்ல நட்பு இருந்தது. எந்த தகராறும் இல்லாமல் அவை நல்லபடியாக வாழ்ந்தன. ஒரு நாள் காட்டுக்குள் இருந்த ஆற்றில் மீன் பிடித்துவிட்டு இரு மீனவர்கள் வந்து கொண்டிருந்த போது அந்த குளத்தை கண்டனர். அப்போது மாலை பொழுது முடியும் நேரம். வழக்கம் போல் எல்லா மீன்களும் தவளைகளும் விளையாடிக் கொண்டிருந்தன. சஹஸ்ரபுத்தி, சதபுத்தி, ஏகபுத்தி ஆகியவற்றோடு மற்றவையும் விளையாட்டில் கலந்து கொண்டன. குளத்தை விட்டு மேலே எழும்பி குதித்து ஒன்றை ஒன்று துரத்தி விளையாடிக் கொண்டிருந்தன. அந்த அழகிய காட்சியைக் கண்ட மீனவர் இருவரும் மிகவும் வியப்படைந்தனர். அங்கேயே நின்று அந்த காட்சியை பார்த்து ரசித்தனர். அவை எவ்வளவு அழகாக இருக்கின்றன என்றான் ஒருவன். ஆமாம், அவற்றில் எத்தனை வகைகள் இருக்கின்றன பார்த்தாயா என்றான் மற்றவன். இந்த குளத்தில் அதிக ஆழமில்லாதது போல் காணப்படுகிறதே என்று கேட்ட முதலில் பேசிய மீனவன், நாம் சில மீன்களை பிடிக்கலாமா என்று கேட்டான். இப்போது அதிக நேரமாகிவிட்டது. பெரும் சுமையை தூக்கி கொண்டு நாம் அதிக தொலைவு செல்ல வேண்டும். நாம் நாளை இங்கே வரலாம் என்று யோசனை கூறினான் அடுத்தவன். இருவரும் அந்த இடத்தை விட்டு சென்றனர். ஏகபுத்தி குளத்திலிருந்து பார்த்து, அந்த மீனவர்கள் பேசியதை உங்கள் காதுகளில் விழுந்ததா? நாம் இந்த குளத்தை விட்டு வேறு பாதுகாப்பான இடத்திற்கு சென்று விடலாம் என்று கூறியது. யாரோ இரண்டு மீனவர்கள் நாளை இங்கு வந்து நம்மை பிடிக்கப் போவதாக பேசிக்கொண்டதற்காக நம்முடைய இந்த இடத்தை விட்டு நாம் ஓட வேண்டுமா? அவர்கள் நாளை இங்கு வராமலேயே கூட இருக்கலாம் என்பது நமக்கு தெரியாதா என்று சஹஸ்ரபுத்தி தொடர்ந்து பேசியது. அவர்கள் நம்மை பிடிப்பதற்காக வந்தாலும் தப்பித்து கொள்ள என்னிடம் 1000 வழிகள் இருக்கின்றனவே. உன்னுடைய 1000 வழிகளும் தோற்றாலும் தப்பித்து கொள்ள மேலும் 100 வழிகள் எனக்கு தெரியுமே என்றது சதபுத்தி. இரண்டு மீனவர்கள் தம்முடைய இடத்தை விட்டு நம்மை துரத்த நாம் அனுமதிக்க கூடாது என்று மேலும் கூறியது. அந்த குளத்தில் உள்ள மற்றவை எல்லாம் அந்த யோசனையை ஏற்றுக்கொண்டன. நல்லது, எனக்கு ஓர் உபாயம் மட்டுமே தெரியும். ஆபத்து வருவதற்கு முன்னால் அந்த இடத்தை விட்டு நீங்க வேண்டும் என்பதே அது என்று கூறிய ஏகபுத்தி தன் மனைவியோடு அந்த குளத்தை விட்டு பாதுகாப்பான இடத்தை தேடி சென்றது. அவர்கள் போவதைக் கண்டு எல்லா மீன்களும் தவளைகளும் நண்டுகளும் ஏளனமாக சிரித்தன. மறுநாள் அங்கு வந்த மீனவர்கள் பெரிய வலையை குளத்தில் வீசினார்கள். ஓ, கடிப்பதற்கு முடியாமல் இந்த வலை மிகவும் தடியாக இருக்கின்றதே என்று சோகத்தோடு சஹஸ்ரபுத்தி கத்தியது. என்னாலும் இதிலிருந்து தப்ப முடியவில்லையே, வலையை விட்டு வெளியே வந்தால்தானே என்னால் எதையாவது செய்ய முடியும் என்று சதபுத்தி வருந்தியது. ஏகபுத்தியின் அறிவுரையை நாம் கேட்டிருக்க வேண்டும். இப்போது நாம் எல்லோரும் அழியப் போகிறோம் என்று துயரத்தோடு கூறியது மற்றொரு மீன். மீன்கள், நண்டுகள், தவளைகள் ஆகியவற்றை பிடித்த மீனவர்கள் அவற்றை பெரிய கூடையில் இட்டு எடுத்து சென்றனர். ஒரு பெரிய கல்லுக்கு பின்னால் மறைந்து கொண்டிருந்த ஏகபுத்தி அருகிலிருந்த தன் மனைவியிடம், சரியான சமயத்தில் நான் அந்த முடிவை எடுத்திருக்காவிட்டால் மற்றவர்களோடு நாமும் இந்நேரம் அந்த கூடைக்குள் இருந்திருப்போம் என்று கூறியது. கதையின் நீதி: ஒரு சில நேரங்களில் பெருமை பேசுகிறத விட நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கான வழியை பார்க்குறதே நல்லது. இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிவிட்டு, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு லிட்டில் கேலக்ஸி டேல்ஸை Subscribe பண்ணிக்கோங்க.